ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் அன்பு தோழி ராஜி. இன்றைக்கி வந்துங்க நீங்கள் பிக்சரில் பார்த்துட்ருக்கீங்க இல்லையா, இது வந்துட்டு நம்மளோட சகோதரி ஒருத்தவங்க அவங்க வீட்டு தீப ஒளியில் வராகி அன்னையோட முகம் தெரிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி நமக்கு வேண்டி ஷேர் பண்ணியிருக்கிறது. எனக்கு இது பார்க்கும்போது கொஞ்சம் ஆச்சரியமாக தான் இருந்துச்சு. அந்த தீப ஒளியில் உங்களுக்கு பார்க்கும்போது சின்னதாக தெரியுது, ஏதோ இத்தினூண்டு உருவமாட்டம் தெரியுது. நான் நல்லா வந்து ஜூம் பண்ணி பார்த்தேங்க. அதில் பார்க்கும்போது அந்த ரெண்டு கண்ணு, அந்த வாயெல்லாம் அப்படியே தத்ரூபமாக வராக ரூபத்தோட உருவத்தை கொண்டு வந்து அந்த தீபத்தில் அப்படியே எக்ஸாக்டாக காமிச்சிருக்காங்க. அந்த சிஸ்டர் உங்களுக்கும் வராகியனோட முகம் தெரியுதா சிஸ்டர் அப்படின்னு கேட்டு அனுப்பியிருந்தாங்க. எனக்கு எக்ஸாக்டாக தெரிஞ்சது. நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க இல்லையா, உங்களுக்கும் வராகியனோட முகம் வந்து தெரியுதா, எப்படி இருக்காங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு கண்டிப்பாக சொல்லுங்கள். நல்லா ஜூம் பண்ணி காமிச்சிருக்கேன், எக்ஸாக்டாக தெரியுது. எப்படி இருக்காங்கன்றதை கண்டிப்பாக நம்ம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அப்புறம் இன்றைக்கி வந்து செவ்வாய்க்கிழமை, கம்பல்சரி செவ்வாய்க்கிழமை முருகன் வழிபாடு பண்ணுறவங்க நிறைய பேர் இருக்கீங்க. நான் சொல்கிற இந்த மெத்தடையும் வந்து கொஞ்சம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஏன்னா இது வந்துட்டு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், அதே போல் ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு விஷயம்னு சொல்லலாம். நிறைய வாழ்க்கையில் எனக்கு இது வேணும் அது வேணும்னு சொல்லிட்டு நிறைய கேட்டு போராடிட்டு இருக்கிறவங்களாகட்டும், எனக்கு இது வரைக்கும் நல்லது நடக்கலைன்னு நினைக்கிறவங்களாகட்டும், யாராக இருந்தாலும் இந்த விஷயத்தை வந்து ட்ரை பண்ணலாம். நம்பிக்கையோட நம்ம கேட்குற ஒரு ஒரு விஷயங்களுக்கும் அந்த கடவுள்கிட்ட இருந்து பாசிட்டிவான ரெஸ்பான்ஸ் வந்துட்டு நிச்சயம் கிடைக்குங்க. இப்போ நம்ம சொல்ல போகிற இந்த விஷயம் அப்படிங்கிறது என்னென்னா, இது வந்துட்டு கம்பல்சரி இந்த விஷயத்தை நம்ம ட்ரை பண்ண போகிறோம் அப்படின்னா நீங்கள் அன்னைக்கு நாள் முழுக்க நான்வெஜ் வந்து சாப்பிடக்கூடாது. ஏன்னா சில பேருக்கு டவுட் வந்து வரும், நம்ம இந்த விஷயத்த செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் கூட நம்ம நான்வெஜ் சாப்பிட்லாமா அப்படிங்கிற மாதிரி சில பேர் டவுட் கேட்குறீங்க இல்லையா, அதற்காக வேண்டி தான் சொல்கிறேன். இந்த விஷயத்த நீங்கள் செய்ய போகிறீங்க அப்படின்னா அன்னைக்கு நாள் முழுக்க அந்த நான்வெஜ் வந்து தவிர்த்துக்கோங்க. பீரியட்ஸ் டைம் இல்லாமல் இதை செய்யணும். அதே போல் நான் சொல்கிற இந்த விஷயம் வந்துட்டு ஒரு மந்திரம், சக்தி வாய்ந்த ஒரு மந்திரம். இந்த மந்திரத்தை மாசத்துல ஒரு முறை மட்டும் நீங்கள் கோவிலில் போய் சொல்லணும், சரிங்களா? இந்த மாசத்துல ஒரு முறை வீட்டில இருந்து சொல்லலாமான்னு சில பேருக்கு டவுட் வரும். இந்த மந்திரத்தை வீட்டில் சொல்கிறத விட கோவிலில் சொல்கிறதுங்கிறது இன்னும் பவர்ஃபுல்லாக வந்து ஒர்க் அவுட் ஆகும். வீட்டில் சொல்லலாம், பட் வந்துட்டு கோவிலுக்கு போய் தான் செய்யணுங்கிறது இது ஒரு முறை இருக்குது. அதனால தான் கம்பல்சரி கோயிலுக்கு போய் செய்யுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறேன். அப்படி கோவிலுக்கு போகிறீங்கன்னா ஒன்றா மாசத்துல ஒரு வாட்டி வர ஏதாவது ஒரு செவ்வாய்க்கிழமை, இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை. ஸோ நீங்கள் வீடியோ பார்க்குறவங்க இன்றைக்கி நீங்கள் பண்ணுவீங்க, கண்டிப்பாக கோயிலுக்கு போவீங்க அப்படிங்கிறனால தான் இன்றைக்கி இந்த விஷயம் வந்து நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஒன்றா செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நீங்கள் பண்ணலாம். முருகனோட நட்சத்திரம் வரும் பார்த்தீங்களா, கிருத்திகை நட்சத்திரம் அந்த மாதிரி பூசம் இந்த மாதிரி வர டைம்லலாம் நீங்கள் அப்போ இதை யூஸ் பண்ணலாம். சஷ்டி அன்னைக்கு யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி முருகனுக்கு உகந்த நாள் எப்போ வருதோ அந்த நாள் ஏதாவது ஒரு நாள் அந்த மாதத்தில் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. அந்த நாள் அன்னைக்கு கோவிலில் போய் உட்கார்ந்து இந்த மந்திரத்தை கோவிலில் போய் உட்கார்ந்து ஒரு முறை நீங்கள் சொல்கிறது பல முறை சொன்னதுக்கு ஒரு சமமாகும். அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்த ஒரு மந்திரம் தான் இது. பெரிய பெரிய மகான்களும் சித்தர்கள் எல்லாம் கூட இதை பயன்படுத்தி வாழ்க்கையில நிறைய விஷயத்தை அடைஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இது ஒரு சக்தி வாய்ந்த ஒரு மந்திரமாக இருக்கு.
ம், உங்களுக்கெல்லாம் ஒரு டவுட் வரும். அதாவது நம்ம கோயிலுக்கு போகிறோம், ஒரு தீபம் வைக்கிறோம், எல்லாம் தான் கடவுளுக்கு செய்கிறோம். இருந்தும் இந்த மந்திரம் எல்லாம் வந்து கம்பல்சரி சொல்லணுமா? இதெல்லாம் சொன்னாதான் நடக்குமா? அப்படிங்கிற மாதிரி சில டவுட்ஸ் வந்து சில பேருக்கு வந்து இருக்கலாம். இதுக்கான காரணம் என்னன்னா, நம்ம கடவுளுக்கு பூஜையெல்லாம் செஞ்சு எந்த அளவுக்கு நம்ம வழிபாடு பண்ணுறோமோ, அதை விட ஸ்பீடாக நம்ம சீக்கிரம் அந்த விஷயத்தை அடையறதுக்கான ஒரு ஹெல்ப் பண்ணுறது என்னன்னா இந்த மந்திரம். அதனால தான் நிறையா கோவில்கள்லே ஆகட்டும், நீங்கள் பார்த்துருப்பீங்க, அம்மனுக்கு ஒரு தீபாராதனை காமிக்கிறாங்கன்னா அந்த தீபாராதனையை சும்மா காமிக்க மாட்டாங்க. அந்த தீபாராதனை காமிக்கும் போதே அவங்க வந்துட்டு ஒரு மந்திரம் வந்து சொல்லிட்டே தான் சுவாமிக்கு வந்து பூஜையெல்லாம் எல்லா கோவில்லையும் பண்ணுவாங்க. ஏன்னா அது வந்துட்டு அம்மனுக்குரிய அந்த மந்திரத்தை சொல்லி, முருகனுக்குரிய அந்த மந்திரத்தை சொல்லி, சிவனுக்குரிய அந்த மந்திரத்தை சொல்லி, ஒரு ஒரு கடவுளுக்கும் மந்திரங்கள் ஏன் கொடுக்கப்பட்டிருக்குன்னா அந்த மந்திரங்களுக்கு அவ்வளவு ஒரு மகிமை இருக்கு. பூஜைகளை தாண்டி மந்திரங்கள் சீக்கிரம் நம்ம கேட்குற விஷயத்தை அடைய வைக்கும் அப்படிங்கிறனால தான் மந்திரங்கள் எல்லாம் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. நிறைய சித்தர்களும் கூட மந்திரங்களை பயன்படுத்தி நிறைய விஷயங்களை சித்தி அடைஞ்சிருக்காங்க. அதனால மந்திரங்களை வந்து பயன்படுத்துறதுங்கிறது சீக்கிரம் ஒரு நல்ல ரிசல்ட் கொடுக்கும் அப்படிங்கிறனால அதை யூஸ் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்குங்க. இன்னைக்கு நம்ம சொல்ல போற இந்த மந்திரமும் நீங்க நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நான் சொன்ன மாதிரி மாசத்துல ஒரே ஒரு முறை கோயிலுக்கு போய் ஒரு வாட்டி நீங்க சொல்லிட்டு வந்தா போதும். அதே மாதிரி எந்த நாள் நீங்க கோவிலுக்கு போய் ஒரு வாட்டி இந்த மந்திரத்தை சொல்லிட்டு வரீங்களோ அன்னைக்கு நாள் முழுக்க உங்க மனசுக்குள்ளேயே நீங்க அதை சொல்லலாம், வாய் விட்டும் சொல்லலாம். அன்னைக்கு ஒரு நாள் மட்டும் சரிங்களா, கோவில்ல ஒரு முறை சொன்னா போதும். பட் உங்க மனசுக்குள்ளேயே அந்த மந்திரத்தை அன்னைக்கு நாள் முழுக்க எது நினைச்சு நீங்க கேட்குறீங்களோ, நீங்க உங்க மனசுல ஏதாவது ஒண்ணு நினைச்சிருப்பீங்க இல்லையா, முருகா எனக்கு இது வேணும், எனக்கு இது நடத்தி கொடுங்க, ரொம்ப நாளா கேட்டுட்டு இருக்கேன், முருகா எனக்கு இது நடத்தி கொடுங்க, அது நடத்தி கொடுங்கன்னு எந்த விஷயத்த நீங்க வேணும்னு நினைக்கிறீங்களோ அந்த விஷயம் நல்லபடியா நடத்தி கொடுப்பாரு அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட நீங்க அந்த மந்திரத்தை அன்னைக்கு நாள் முழுக்க உங்க மனசுக்குள்ள சொல்லிட்டே இருக்கணும். அதற்காக தான் மனசு சுத்தமா, உடல் சுத்தமா நீங்க இந்த விஷயத்த சொல்லணும் அப்படிங்கறக்காக தான் நான்வெஜ் எல்லாம் சாப்பிடாம இதை வந்து நீங்க செய்யுங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்கு. இப்போ அந்த மந்திரத்தை உங்களுக்கு காமிச்சு கொடுக்குறேன். எப்படி அந்த மந்திரத்தை சொல்லணும் அப்படிங்கிறதை உங்களுக்கு சொல்லித்தரேன். இதை வந்து நீங்க நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய விஷயங்கள் இருக்கும். முக்கியமான விஷயங்கள் நீங்க ஃபாலோ பண்ற மாதிரி இருந்துச்சுன்னா தனியாக ஒரு டைரி போட்டுக்கோங்க, இல்லை ஒரு பேப்பர்லேயே ஆகட்டும் முக்கியமான விஷயங்களை நீங்க நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுவும் இந்த மாதிரி ரேராக மாசத்துல ஒரு வாட்டி தானே செய்ய போறீங்க, அந்த மாதிரி விஷயங்களை மறந்துடாம இருக்கிறதுக்கு அந்த மந்திரத்தை எழுதி மாதம் ஒரு முறைன்னு சொல்லிட்டு நீங்க நோட் பண்ணி வச்சுட்டீங்கன்னா உங்களுக்கு மறக்காம இருக்கும். சரிங்களா? நிறைய விஷயங்கள் செய்யறதுனால மறந்து போறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கனால இப்படி பண்ணி வச்சுக்கோங்க அப்படின்னு நான் சொல்றேன். இப்போ அந்த மந்திரம் நீங்க பாக்குறீங்க இல்லையா, எப்படி சொல்லணுங்கிறத சொல்லிடுறேன். பிக்சர்ல பாக்குறீங்க இல்லையா, இதுதான் அந்த மந்திரம். எப்படி சொல்லணுங்கிறத சொல்லிடுறேன். ஓம் ஷண்முகாய வித்மகே சுவாமிநாதாய தீமகி தன்னோ குரு குஹ பிரச்சோதயாத். இதுதாங்க அந்த மந்திரம். இந்த மந்திரத்தை நீங்க கோவில போய் சொல்றீங்கன்னா, செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு இன்னைக்கு கோவிலுக்கு போறீங்கன்னா அன்னைக்கு நாள் முடியறக்குள்ள நீங்க ஒன்னா காலையில நேரம்ங்கிறது இப்போ முடிஞ்சுதான் நான் வீடியோவே போடுறேன். நீங்க அடுத்த வாரம் எதுவும் பாக்குறீங்க, செவ்வாய்க்கிழமை நான் கண்டிப்பா கோயிலுக்கு போறதுக்கு ஒரு சான்ஸ் இருக்குன்னா காலையில் நேரமாகட்டும் நீங்க போலாம். இல்ல ஈவினிங் ஆகட்டும் நீங்க போலாம். செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு எப்ப வேணா சொல்லலாம். செவ்வாய்க்கிழமை விட்டவங்க நான் சொன்ன மாரி சஷ்டி, கிருத்திகை முருகனுக்குரிய நாள் எப்ப வருதோ, அந்த நாளோட முடிவு வரக்குள்ள நீங்க வந்து இந்த விஷயத்த செஞ்சா போதும். அதாவது அன்னைக்கு பன்னெண்டு மணிக்குள்ள அந்த விஷயத்த சொன்னா போதும். நீங்க முருகன் கோவில்ல போயிட்டு ஏதாவது ஒரு பக்கம் கிழக்கு பக்கமோ அல்லது வடக்கு பக்கமோ பார்த்து உட்காந்துக்கோங்க. உட்காந்துட்டு நல்லா மனசார, நல்லா திடகார்த்தமா நான் கேட்கிற விஷயத்த அவர் செஞ்சு குடுத்துருவாரு. அவரோட இடத்துல போய் நான் உட்கார்ந்து கேட்கிறேன். உன்ன தேடி வந்து கேட்கிறேன். நிச்சயம் நீங்க எனக்கு செஞ்சு குடுப்பீங்க அப்படிங்கிற நம்பிக்கையோட இந்த விஷயத்த, இந்த மந்திரத்த ஒரு வாட்டி வந்து மனசுலயே சொல்லுங்க. இல்ல வாய் விட்டு கூட சொல்லலாம். சொல்லியாச்சா? நீங்க என்ன பண்ணலாம்னா, இன்னொரு விஷயம் கூட பண்ணலாம். இந்த மந்திரத்த சொல்லி முடிச்ச உடனே, அந்த கோயில் பிரகாரத்திலேயே உட்கார்ந்து ஒரு பேப்பர், ஒரு பேனா எடுத்து, எந்த விஷயத்துக்காக அவர்கிட்ட போய் நீங்க உட்கார்ந்துட்டு இருக்கீங்களோ, அந்த விஷயம் அடுத்த மாசம் இந்த நேரத்துக்குள்ள எனக்கு முடிச்சிரணும், எனக்கு முடிஞ்சிரும் அப்படின்னு நெனச்சு அந்த பேப்பர்ல நீங்க எழுதி உங்க கையிலேயே எடுத்துட்டு வந்துருங்க. சரிங்களா? இது வந்து டேட் போட்டு எழுதி வச்சுக்கோங்க. இந்த மந்திரத்துக்கு ஒரு பவர் என்னன்னா, நீங்க ஒரு வாட்டி சொல்றது ஒரு கோடி முறைக்கு சொன்னதுக்கு சமம். அவ்வளவு வாட்டி சொன்னதோட பலன் வந்துட்டு இந்த மந்திரத்துக்கு வந்து இருக்கு. அதனால தான் கோவில்ல போய் இத சொல்லணும்னு பர்ட்டிகுலரா வந்து குடுத்துருக்காங்க. சரிங்களா? அதே போல கோவில்ல உட்கார்ந்து நீங்க இப்படி எழுதி வச்சுட்டு வர விஷயம்ங்கிறது, அவர் காதுலயும் போட்டாச்சு, நீங்க எழுதி வச்சுட்டு வரதுங்கிறது, நீங்க அந்த மந்திரம் அன்னைக்கு நாள் முழுக்க சொல்றீங்க இல்லையா? அடுத்த நாளே உங்களுக்கு ஒரு ரிசல்ட் காமிக்கக்கூடிய ஒரு சக்தி வந்து இருக்கு. நீங்க அடுத்த மாசம் அந்த மந்திரத்த மறுபடியும் சொல்ல போறீங்கன்னா, புதுசா ஒரு விஷயத்துக்கு தான் நீங்க போய் சொல்லுவீங்க. ஏற்கனவே இருக்கிற அந்த பழைய விஷயத்த நீங்க இன்னும் நடக்கலன்னு அவர்கிட்ட கேட்க வேண்டிய அவசியமே வராது. அவ்வளவு சீக்கிரம் செஞ்சு குடுத்துருவார். அதனால தான் டேட் போட்டு எழுதி வைங்க அப்படின்னு சொல்றேன். உங்களுக்கே பார்க்கும்போது தெரியும். பரவாயில்லையே! நம்ம போன மாசம் இந்த நேரம் எழுதி வச்சது, இந்த மாசத்துக்குள்ள இவர் நடத்தி வச்சுட்டாரே அப்படிங்கிறத நீங்களே யோசிக்கிற மாரி அந்த விஷயம் வந்து இருக்கும். சரிங்களா? ஸோ இப்படியும் கூட நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. அதே போல இன்னொரு விஷயம் வந்து சொல்லிக்கிறேங்க. இதுவரைக்கும் நம்ம சேனல் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா, கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அப்பதான் நான் இது மாரி போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதே மாரி இன்னொரு விஷயம் உங்களுக்கு சொல்லிடுறேங்க. நீங்க வந்துட்டு இந்த மந்திரம் சொல்ற அன்னைக்கு ப்ரொசீஜரா உங்க வீட்ல வந்து நீங்க செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு ஆறு முகனுக்கு ஆறு விளக்கு போட்டு வழிபாடு பண்ணுவீங்க இல்லையா? அதே போல ஒரு ஆறு விளக்கு கோவில்ல போய் போட்டுட்டு இந்த மந்திரத்த சொல்லுங்க. இன்னொரு விஷயம் இதுல இருக்கு. நீங்க கோவிலுக்கு போய் வழிபாடு பண்றதுக்கு முன்னாடி அர்ச்சனை பண்ற பழக்கம் இருக்குன்னா, அன்னத்தன்னைக்கு உங்க பேருக்கு நீங்க ஒரு அர்ச்சனை பண்ணிக்கோங்க. சரிங்களா? உங்க பேர் சொல்லி முருகன்கிட்ட அர்ச்சனை பண்ணிட்டு, ஆறு தீபங்கள் நெய் தீபமோ அல்லது நல்லெண்ணெய் தீபமோ ஆறு விளக்கு அவர் முன்னாடி போட்டுட்டு, அதற்கப்புறம் ஒரு பக்கமா உட்கார்ந்து இந்த மந்திரத்த வந்து சொல்லுங்க. சரிங்களா? இந்த மந்திரம் சொல்லி முடிச்சுட்டு, பேப்பர்ல எழுதி வச்சுட்டு, அத வீட்டுக்கு எடுத்துட்டு வந்துருங்க. பத்திரமா உங்ககிட்ட இருக்கட்டும். நல்லபடியா விஷயம் நடந்ததுக்கப்புறம் அது ஒரு கால்படாத இடத்துல போட்டுக்கோங்க. இவ்வளவுதாங்க. ரொம்ப சிம்பிள் அண்ட் வெரி எஃபெக்டிவான ஒரு மந்திரம் இது. கம்பல்சரி நோட் பண்ணி வச்சுக்கோங்க. I think நான் சொன்ன விஷயம் உங்களுக்கு பயனுள்ள வகையில இருக்கு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னா, கண்டிப்பா ஒரு லைக் குடுங்க. இது போல பல இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.